அன்பே தவம் என்கிற நல்ல தலைப்பில் நம்மோடு பேச ருத்ரன் வாங்க அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் மிகப்பெரிய சக்கரவர்த்தியான தசரதனின் ஆற்றலைப் பற்றி கம்பர் வர்ணிக்கிறார் தசரதன் மக்கள் மீது அன்பு காண்பித்தான் தாய் போலே மக்கள் எடுக்கும் முயற்சிக்கெல்லாம் தசரதன் உறுதுணையாக நின்றான் தவம் போலே முதமையானவர்களுக்கு தசரதன் தக்க வழியிலேயே வழிகாட்டினான் பெற்றெடுத்த பிள்ளை போலே தீயவர்களை மிகவும் கடுமையாக தண்டித்தான் நோய் போலே தண்டனையை வழங்கும் போது அமல்படுத்தும் போது குறைவாகவே அமல்படுத்தினான் நோய்க்கு மருந்து போலே சுருக்கமாகச் சொன்னால் தேடிரன் என்ற பெயரை கேட்டாலே எல்லோரும் மொகிழ்வார் செய்தான் அறிவை போலே தாய் ஒக்கும் மண்வில் தவம் ஒக்கும் நலம்பயப்பில் சேய் வக்கும் முன் நின்று ஓர் சொல்கதை வைக்கும் நீரால் நோய் ஒக்கும் என்னில் மருந்து ஒக்கும் நுணங்கு கேள்வி ஆயப் புங்கால் அறிவக்கும் எமக்கு இப்படி அன்பே ஆதாரமாக கொண்ட தசரதனுக்கு நான்கு புதல்வர்கள் அன்பே வடிவெடுத்தவனான ராமன் காணகம் செல்லும் பொழுது ராயாரெல்லாம் அழுததாக என்றால் கோவ எழுத கிள கிளம்ப உள்ளுரை உள்ளூரை பூசை எழுத ஆவும் கண்டு மழுத உருவறையா பிள்ளை எழுதது என்றால் பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்ரொழித்த மாற்றத்தார் ராமர் கிளம்பும் போது மாடத்துல இருக்கக்கூடிய பூன அழுதுதாம் வெளிப்பக்கம் புலக்கடையில் இருக்கக்கூடிய மாடு அழுதுதான் மாடோட கண்ணுக்குட்டி அழுதுதான் மாடோ பூனையோ கண்ணுக்குட்டி அழகு பெரிய விஷயம் இல்லை என்ன இதெல்லாம் ராமரை பார்த்துருக்கு சேவிச்சிருக்கு குணானுபவம் பெற்றிருக்கு ஆனா இன்னும் தாயின் கர்ப்பத்தில் இருந்து உருவம் கூட அடையாத ராமனை பார்க்காத ஒரு சிறு குழந்தை எழுதுதுன்னு சொல்றார் உருவரியா பிள்ளை எழுதது என்றால் பெரியோரை என் சொல்ல வள்ளல் வனம் புகுவான் என்று உயர்த்த மாற்றத்தார் அப்படி ராமன் காணகம் செல்லும் போது உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளும் எழுதது என்றால் ராமனுடைய அன்பை என்னவென்று சொல்லு அப்படி ராமனுடன் கானகம் செல்லும் பொழுது அனைத்தையும் துறந்து உடன் சென்றானே லக்ஷ்மணன் லக்ஷ்மணனுடைய அன்பை அளக்க முடியுமா அண்ணன் எப்ப எழுந்திருப்பான் தின்ன எப்ப காலி ஆகுங்கிற காலத்துல பரதனுக்கு பேர்பட்ட அரியாசனம் கிடைச்சிருந்தாலும் ராமருடைய பாதுகையை வைத்து ஆட்சி செஞ்சானே பரதன் பரதனுடைய அன்பிற்கு நிகர் பரதனே அப்படி ஆட்சி செய்யும் பொழுது தன்னலமற்ற அன்பினால் உறுதுணையாக இருந்தான சத்ரன் சத்ர அன்பை ஈடியினை உண்டோ இப்படி அன்பே ஸ்தவமாக கொண்டு வாழ்ந்த முன்னோர்களை பின்பற்றி இந்த உலகம் அணுவாயுதங்களால் கட்டமைக்கப்படாமல் அன்பினால் கட்டமைக்கப்பட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் ருத்ரன் பேசும்போது நான் மணிகணன் அண்ணன் கவனித்தேன் அவன் சொல்கிற பாட்டை அண்ணன் வந்து உள்வாங்கி இந்த வயசில் சொல்றானே அப்படின்னு முதல்ல கைத்தட்டில் வெளிப்படுத்தினதே அண்ணன் தான் ருத்ரனுடைய இந்த உரை எப்படின்னு இருந்தது இந்த வயசில் முதல்ல நிறைய பேருக்கு இம்மு இன்னு இட்டு இப்பு இரு இச்சு வராது அதை சரியாக சொல்லி கொடுத்த பெற்றோர்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டு அதை சொன்னால் தாய் மொக்கும் அன்பில் தவமொக்கும் நலம் பயப்பில் அந்த பாட்டெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது எப்படி ஒரு அரசன் தன் மக்களை பாதுகாத்தான்னு நீ சொன்ன டெண்டுல்கர் மாதிரி வந்த போட்ட நாலு பாலில் நாலு சிக்ஸ் அடித்த இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை நாங்கள் கையை தூக்கி கை தட்டுறோம் நன்றி வணக்கம் அக்கா உங்களுடைய கமெண்ட்ஸ் ருத்ரன் அப்படின்னா சிவனுடைய இன்னொரு ஆவேசமான வெளிப்பாடு அது அந்த ஆவேசமான பெயரை வைத்துக்கொண்டு அவர் அன்பே தவம் அப்படின்னு பேசினதே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது மற்ற உலகின் மற்ற நாடுகள் எல்லாமே ஆறுகளாலும் மலைகளாலும் கட்டப்பட்டிருக்கிறது ஆனா நம்முடைய இந்திய திருநாடு மட்டும்தான் ராமாயணத்தாலும் மகாபாரதத்தாலும் கட்டப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லுவாங்க இவ்வளவு அழகு அந்த பாடல்களை சிறப்பா சொன்ன தம்பிக்கு வாழ்த்துக்கள் பாரதி தான் சொல்வார் தனக்கு தொழில் வந்து கவிதை செய்தல்னு சொல்லிட்டு உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் அப்படிம்பார் அதை இங்கே அன்பே தவமாக செய்திருக்கிற ருத்ரனுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுக்கள் உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த எதிர்காலம் எங்கள் தமிழ் கூறும் நல்லுலகில் இருக்குது வாங்க உங்களுக்கான இடத்த தக்க வச்சுக்கோங்க